அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Dindigul Jafar biryani. நான் உங்கள் ஃப்ரெண்ட் யாசின். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப thanks மக்களே. ஏன்னா நம்ம chef deena கூட போட்ட வீடியோ அவ்வளோ ரெஸ்பான்ஸுங்க. பர்சனலாக என்னை நிறைய பேர் அப்ரிசியேட் பண்ணியிருந்தீங்க. எங்கள் ஃபேமிலிலையும் சரி, என்னோட ஒய்ஃபும் சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த டைமில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா செஃப் தீனாக்கு thanks சொல்ல விரும்புறேன். ரொம்ப thanks sir. ஏன்னா ஒரு மூணு ஜென்ரேஷனாக கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணாலுமே கூட ஃபர்ஸ்ட் வந்து நான் தான் என்னோட ஜென்ரேஷன் தான் வந்து டிஜிட்டல் மீடியாக்குள்ள வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம chef deena வந்து விரும்பி சாப்பிட்ட ghee rice எப்படி வீட்லேயே பண்ணலாம், ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கெல்லாம் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அப்படின்னா ghee rice வந்து சீரக சம்பா அரிசியில் பண்ண போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ghee rice மூணு விதமான அரிசியில் பண்ணி நான் பார்த்துருக்கேங்க. ஒன்று சீரக சம்பா அரிசி, இன்னொன்று வந்து பச்சை பொன்னி அரிசி, மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்மதி அரிசி. இந்த சென்னை ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து பாஸ்மதி அரிசி ப்ரிஃபர் பண்ணுவாங்க ghee rice பண்ணுறதுமே கூட. இந்த சைடு கேரளா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு தலச்சேரி பிரியாணிக்கும் பார்த்தீங்கன்னா ghee rice மாதிரி தான் பண்ணி அதுக்கப்புறம் மசாலா மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அங்கே சீரக சம்பா அரிசி. ஸோ நம்ம இந்த வீடியோ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசியில் எப்படி வந்து ghee rice பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இன்கிரீடியன்ஸை பார்த்தலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும்னா சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கோம். முக்கால் கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசி செஞ்சீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் அளவு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் ஒரு எழுபத்தஞ்சு எம்எல், நெய் நூறு எம்எல், பெரிய கம்மி இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா வதக்கிறதுக்காக. பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா எடுத்து, புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கான புதினா, பட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிராம் அளவுக்கு அதை கொஞ்சம் எடுத்து நல்லா உடச்சு உடச்சு போட்டுருங்க, முழுசா போடாதீங்க. ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. கிராம்பு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஏழு கிராம்பு எடுத்து மொத்தமாக போட்டுருங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஸ்பூன் கணக்கில் ரெண்டு ஸ்பூனு, இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனு. இதை வந்து கிராம் கணக்கில் சொல்லணும் அப்படின்னா பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிராம் அளவுக்கு, இஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு கிராம், அதில் பாதி பூண்டுல பாதி இஞ்சி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு போட்டுக்க வேண்டியது. இதுக்கப்புறம் தக்காளி, தக்காளி பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு தக்காளி, ரெண்டு அல்லது மூணு தக்காளி மட்டும் எடுத்து நல்லா நைஸாக கட் பண்ணிட்டு அதை போட்டுற வேண்டியது. சால்ட், உப்பு வந்து உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்க வேண்டியது. தேவையான தெரியும் நிறைய பேர்த்து மைண்ட் வாஷ், அது என்னையா தேவையான அளவு தேவையான அளவு தெரிஞ்சு நாங்களே பண்ணிடுவோம்லன்னு. ஸோ ஒரு கை அள்ளிக்கங்க. ஒரு கைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு படி பிரியாணிக்கு ஒன்றரை கிலோ அரிசி ஒன்றரை கிலோ கறி போடுறதுக்கு நீங்கள் இந்த ஒரு கையிலேருந்து ஒரு காக்கை சும்மா இந்த அளவுக்கு சின்ன காக்கை அளவுக்கு எடுத்து போட்டுட்டு உப்பு பார்த்துக்கங்க போதும். பார்த்தீங்க அப்படின்னா ghee rice நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அரிசி ஊற போட்டுருணுங்க ghee ரைஸ்க்கு. ஏன்னா அப்படின்னா அரிசி நல்லா ஊறினாதான் சாப்பாடு பார்த்தீங்கன்னா நறுக்கரிசி ஆகாமலும் மாவு ஆகாமலும் இருக்கும். அதாவது அரிசி ரொம்ப அதிகம் ஊறிச்சு அப்படின்னா மாவு மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். இதுவே அரிசி ஊறாம போயிடுச்சு அப்படின்னா நறுக்கரிசி ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், அரிசி ஊற போட்டணும், பற்ற வச்சிடலாங்க. நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா chef deena கூட வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா எல்லா மசாலா மொத்தமாக போட்டு அது ஒரு மெத்தட் பண்ணி காமிச்சேன். அதே மாதிரி இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு எல்லா இன்கிரீடியன்ஸும் எப்படி நான் ஆட் பண்ணுறேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆயில் ஆட் பண்ணுங்க. இங்கே நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா ரீஃபைண்ட் ஆயில் ஆட் ஆட் பண்ண போறேன். நீங்க கடலெண்ணெய் யூஸ் பண்ணலாம், ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணலாம். ஏ என்னையா நெய்ச்சோத்துக்கு நெய்யை ஊத்தாம ஆயில் ஊத்துற அப்படின்னு கேட்கலாம். ரீசன் இருக்குங்க. நெய் ரொம்ப அதிகமாக நீங்கள் ஊத்துறீங்க அப்படின்னா என்னங்கன்னா சாப்பாடு வந்து ஒட்ட ஆரம்பிச்சிடும். நம்ம வீட்டில் தான் பண்ண போகிறோம், ஆல்ரெடி நம்ம தம் போடாமல் கேஸில் தான் பண்ண போகிறோங்க. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சாப்பாடு லைட்டாக ஒட்ட ஆரம்பிக்கும்.
ஸோ இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆயில் ஊற்ற ஆரம்பிக்கலாம். பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா தாளிப்புக்கு. இந்த நம்ம கீ ரைஸ் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ரோலே ப்ளே பண்ணாதுங்க. பெரிய வெங்காயம் தான் ப்ளே பண்ண போது. பெரிய வெங்காயம் மட்டும் தாளிப்புக்கு போட போகிறோம். ஸோ பெரிய வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகா போடலாம். இந்த பச்சை மிளகா தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளு, துடுப்பு சீட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா இவரை பொறுத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் மசாலா வதங்கியிருக்கா வதங்கலையாங்கிறது. என்ன செய்யணும், நெய் ஊற்றிக்கலாங்க. இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் புதினா. ஏன் வந்து புதினா வந்து இந்த ஆயிலே நான் போடுறேன் அப்படின்னா, புதினாவை வறுக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர் அரோமா சூப்பராக இருக்கும். இந்த கீ ரைஸ்க்கு ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறது பார்த்தீங்கன்னா புதினா தான். பட்டை, ஏலக்காய், கிராம்பு மூணுமே போட்டு நல்லா வதக்கணும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பட்டை வந்து ரெண்டு விதமாக கிடைக்கும். ஒன்று சுருள் டைப்ல இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தடிமனான பட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த தடிமனான பட்டையை லோக்கல் லாங்குவேஜ் எப்படி சொல்லுவாங்கன்னா அது சிங்கப்பூர் ஸ்டைல் பட்டை, வியட்நாம் ஸ்டைல் பட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டைல் ஏன் யூஸ் பண்ணுறேன்னா அதோடைய மனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் சுருள் பட்டையை கம்பேர் பண்ணும்போது. இப்போ தாளிக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் இதை மொத்தமாக போட்டுட்டு வதக்கும் போதே அதோடைய ஃப்ளேவர் நல்லா வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதெல்லாம் போட்டுட்டோம், லைட்டாக அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கு. இந்த கண்டிஷனில் நம்ம வந்துட்டு பூண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு இஞ்சியும் பார்த்தீங்க அப்படின்னா நான் கொஞ்சம் நல்லா மிக்சியில் அரைச்சிருக்கேன், கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து திப்பி திப்பி நான் அரைக்க சொல்லியிருந்தேன். வீட்டில் நீங்கள் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா திப்பி திப்பி அரைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த பட்சத்துக்கு தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். ஏன்னா கம்மியான குவான்டிட்டி பண்ணும்போது தண்ணி ஊற்றி அரைச்சாதாங்க வரும். ஸோ அதனால பூண்டு இஞ்சி கொஞ்சம் தனியாக தான் இருக்குது, நான் ஆட் பண்ணிட்டேன். இது என்ன பண்ண போறேன்னா அந்த தண்ணி வத்துற அளவுக்கு லைட்டாக மசாலா வதக்க போறேங்க. முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு எதுக்கு இப்போ மசாலாலே ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, சில சமயம் என்ன செய்வாங்க அப்படின்னா அதை நெய்யிலையோ எண்ணெயில போட்டு வறுத்து ஊற்றுவாங்க. அது என்ன ஆகுன்னா அதோடைய ஃப்ளேவர் வேறமா இருக்கும். வறுத்த முந்திரி பருப்புடைய ஃப்ளேவரை விட இது தண்ணியிலேயே போட்டு வேகும் போது, ஏன்னா மசாலா போட்டு வதக்கிடுவோம், தண்ணியில போட்டுருவோம், தண்ணி உல ஊற்றுவோம்ல, உல ஊற்றுவோம் என்ன ஆகும்னா வேக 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 அதோடைய ஃப்ளேவரே வித்தியாசமா இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டா இருக்கும். மசாலா வதங்கிருச்சுங்க, பச்சை மிளகா கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா உலை ஊற்றிடலாம். உலை ஊற்றிட்டு தான் தக்காளி போடணும். நீங்க தக்காளி வந்து இந்த மசாலாலே போட்டு வதக்கும்போது என்ன ஆகும்னா தக்காளியோட ஃப்ளேவர் இறங்க ஆரம்பிச்சிடும். இறங்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா தக்காளியை மசாலால போடாம உலை ஊற்றிடணும். உலை ஊற்றுனதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஏன் ஒரு படிச்சுக்கு முக்கால் கிலோ வருதுங்க. இது ஒரு அரைப்படி படி, ஒன்னே முக்கால் படி அளவுக்கு வச்சிருக்கேன். இதை நம்ம லிட்டர் கணக்காக சொல்லணும் அப்படின்னா ஒன்னே கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டா இருக்கும். இப்போ நம்ம உலை ஊற்றிட்டோம். தக்காளி வந்துட்டு நாலா அல்லது ஆறா அறுத்து போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அரிசியை போட்டுடலாம். அரிசியை போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. ஒரு கரண்டியை வச்சு கரண்டி மேலே அரிசி கொட்ட பாருங்க. மொத்தமாக கொட்டினீங்கன்னா மூஞ்சியை தெரிச்சிடும். அப்படி இல்லைன்னா கையில் அள்ளி போடலாம். நீங்கள் தண்ணியை வடிகட்டி போடணும். அந்த ஊற வச்ச தண்ணியை வடிகட்டி போடணும். ஊற வச்ச தண்ணியோட போட்டீங்க அப்படின்னா அதோடைய தண்ணியோட குவான்டிட்டி அதிகமாக ஆரம்பிச்சிடும், சாப்பாடு குழஞ்சு போயிடும். ஸோ இதில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான். இந்த நுணுக்கங்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ மொத்தமாக போட்டாச்சு. அப்படியே அந்த குழம்பு பார்த்தீங்க எப்படி எடுக்கணும்னா மசாலாவை லைட்டாக கிண்டி விட்டீங்கன்னா வெளில பால் மாதிரி வரும். அதை மட்டும் எடுத்து உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கல் சுருக்குன்னு இருக்கணும். ஏன்னா அரிசியில உப்பு ஏறாது இந்த டைம்ல. இதுக்கப்புறம் வெந்ததுக்கு அப்புறம் தான் ஏறும். ஸோ அதனால உப்பு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் ஒரு கல் தூக்கலாக இருந்தால் மட்டும்தான் என்ன ஆகும்னா சாப்பாடுக்கு ஃபைனலாக தம் ஆனதுக்கப்புறம் சாப்பாடுக்கு வந்துட்டு உப்பு இருக்குங்க. அதுக்காக நம்ம அப்படி பண்ணிக்கலாம். மூடி விட்டுட்டு மூடி போட்டுருணுங்க. மூடி போட்டு ஒரு சின்ன பாத்திரத்துல ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு அடுப்பு பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சிடணும். கரெக்டாக ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் அப்படியே சிம்மிலேயே இருக்கட்டுங்க. சிம்மில் இருந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா திரும்ப மூடியை திறந்து ஒரு லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு திரும்ப அகைன் மூடியை போட்டுட்டு அடுப்பை வேகமாக ஏற்றி ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இது பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கேருந்து அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம் அந்த ஹாட் வாட்டர் பார்த்தீங்கன்னா மேலே தம் ஆகும். இங்கே நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கோம், லைட்டாக சிம்மில் வச்சு ஹீட் ஏற்றிட்டு ஆஃப் பண்ணிருக்கோம்ல, ஹை ஏற்றிட்டு. இப்போ என்ன ஆகும்னா கீழே தம்மாக ஆரம்பிச்சிடும், மேலேயும் தம்மாக ஆரம்பிச்சிடும். கம்ப்ளீட்டாக வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பாடை பார்க்கலாம். ரொம்ப அருமையா இருக்கு சாப்பாடு. பார்த்து அப்படியே உதிரி உதிரியா ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம இருக்கு. அப்படியே பார்க்கறதுக்கு வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு பாருங்க. அப்படியே பக்காவா பால் மாதிரி இருக்கு பாருங்க. இதான் வந்து திண்டுக்கல் ஸ்டைல் கீ ரைஸுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் பக்கா முடிச்சாச்சு. சிக்கன் கிரேவி தனியாக பண்ணியிருக்கோம், கல்யாண ஸ்டைலு. அதே மாதிரி கல்யாண ஸ்டைல் நெய்ச்சோறு பண்ணியிருக்கோம். ரெண்டுமே செப்பரேட் வீடியோவாக வரும். இது ரெண்டு வீடியோமே நான் தனித்தனியாக போட்டுடுறேன். இப்போது ரெண்டோடைய சேர்த்து அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, சிக்கன் அப்படியே பூ மாதிரி வந்துருக்கு. இருங்க, ஆஹா, நல்லா மசாலா ஃபுல்லாக சிக்கனுக்குள்ளே இறங்கி பூவாக வந்திருக்கு. இதை அப்படியே நெய்ச்சோத்துல வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், மாசா அல்லா, சாப்பாடு அருமையாக இருக்குங்க. நம்ம எடுத்து இந்த பக்குவத்தில் வச்சு சூப்பர் சாப்பாடு, ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதே இன்க்ரீடியன்ஸை ஃபாலோ பண்ணி இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.